அறம்மிகு அடிகளார் அருளோடு அகிலம் முழுதும் ஒளி பொங்க, உயிராய் துடிக்கும் உலகமெல்லாம் இந்த ஆண்டு இன்பம் பெருக. அறம்மிகு அடிகளார் சொல்லிய அனைத்து உயிரும் ஒன்று என்ற அன்பின் வேதம் உலகெங்கும் அலை பாய்ந்து பரவுக. எறும்பு முதல் யானை வரை, ஈருயிர் முதல் ஏக உயிர் வரை, பறக்கும் சிறகுகளுக்கும் ஊறும் உயிர்களுக்கும் அறமிகு அடிகளார் அருள் சேருக. வேர்பிடித்து நிற்கும் மரங்களும் வளர்ந்து நிற்கும் செடி கொடிகளும் மலர்ந்து மணக்கும் பூக்களும் மழை பெறும் பூமியும் அறம்மிகு அடிகளார் அருளில் செழிக்க. என் உயிருக்கும் மேலான என் அன்பு சீடர்களே, உங்கள் எண்ணம் மரமாய், உங்கள் நடை ஒளியாய், உங்கள் வாழ்வு வழிகாட்டியாய் அறமிகு அடிகளார் ஆசிவாதம் உண்டாக. நோயற்ற உடலும் நோக்கமுள்ள மனமும் பசிக்காத உலகமும் பகையற்ற உறவும் இந்த ஆண்டில் மலருக. அன்பே மொழியாக, கருணை செயலாக, அறமே வாழ்க்கையாக, அமைதியே ஆட்சியாக அறமிகு அடிகளார் அருளால் இந்த ஆண்டு அமையட்டும். அறமிகு அடிகளார் அருளுடன் உயிர்கள் அனைத்திற்கும் குமருளானந்தம் அமைதி நிறைந்த ஒரு புனிதமான புதிய ஆண்டு நல்வாழ்த்துகள்.